Srimathe Ramanujaya நமஹ. பெருமாள் திருமொழியில் ரெண்டாவது தசகம் அனுபவிச்சுட்டு வரோம். அதில் அடுத்த பாசுரம், தோடுலா மலர்மங்கை தோளினை தோய்ந்ததும் சுடர்வாளியால் நீடு மாமரம் செற்றதும் நிறமேய்த்ததும் இவையே நினைந்து ஆடிப்பாடி அரங்கவோ என்றழைக்கும் தொண்டரடிப்பொடி ஆடனாம் பெரில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. தோடுலா மலர்மங்கை தோளினை தோய்ந்ததும். இந்த தசகம் பூர்த்தியா பாகவதாள் எந்தெந்த பகவானுடைய ஆச்சரிய சேஷ்டிதங்கள் கொண்டதான பகவானுடைய சரித்திரத்தில் ஈடுபட்டு அப்படி ஈடுபட்டு இருக்கக்கூடிய பாகவத்தாள் கோஷ்டியில் நாம் இருக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்படுறார். அப்போ அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பாகவத்தாள் எந்தெந்த விஷயங்களை பகவத் விஷயத்தை சொல்லி ப பெருமாளை ரங்கநாதனை அனுபவிக்கிறா அப்படின்னு பார்த்தா, தோடுலா மலர்மங்கை தோளினை தோய்ந்ததும், நிறைய தாமர புஷ்பம், நிறைய இதழ் இருக்கக்கூடியதான தாமர புஷ்பத்தில் அவதாரம் பண்ணவளான பிராட்டி. தேசிகன் சாய்க்கிறார், பிராட்டிக்கு அவதார இடங்கள் பல. ஏன்னா பிராட்டியும் பெருமாள் மாதிரியே நிறைய அவதாரம் பண்ணுறா. பெருமாள் எப்பப்பெல்லாம் அவதாரம் பண்ணுறாரோ அப்பப்பெல்லாம் அவளும் அவதாரம் பண்ணுறா. எத்தர்மைரிஹ தர்மிணி விஹரதே நானா கிருத்திர் நாயிகா அப்படின்னு ரங்கநாதனா வந்தால் ரங்கநாயகியாக வருவா, ராமனா வந்தால் சீதையாக வருவா, கிருஷ்ணனா வந்தால் ருக்மிணியாக வருவா, வாமனனா வந்தால் பிராட்டியாக தன்னுடைய ஹிருதயத்தில் பெருமாளுடைய திருமார்பில் ஏழிருப்பா, வராகனா வந்தால் பூமி பிராட்டியாராக வந்துடுவா. அந்த மாதிரி எந்த அவதாரமாக இருந்தாலும் பிராட்டி வந்துடுவா. பெரு பிராட்டியும் அவதாரம் பண்ணுறா. இவருக்கான கர்ப்பவாசம் உண்டு. அந்த கர்ப்பவாசம்ன்ற பேச்சே கிடையாது பிராட்டி விஷயத்தில். இப்போ பிராட்டி எங்கெங்கெல்லாம் அவதாரம் பண்ணுறான்னா, கலச ஜலதௌ அமிர்தமதனம் பண்ணுறச்சே அங்கே ஆவிர்பாவம் பண்ணுறா. அத்வரேவாபி யஸ்யாஹ யாகங்களில் அவதாரம் பண்ணுறா. ஸ்தானம் யஸ்யா சரசிஜவனம் தாமரை காட்டில் அவதாரம் பண்ணுறாளாம். அதுதான் ஆழ்வார் சேர்க்கிற தோடுலா மலர்மங்கை. அந்த பெரிய தாமரை காட்டில் நிறைய இதழ் நிறைஞ்ச தாமரையில் அவதாரம் பண்ணுறா. அப்பேற்பட்ட மங்கை பெரிய பிராட்டியோட தோளினை தோய்ந்ததும் அந்த அந்த பிராட்டியோட தோள்களில் இவர் சேர்ந்து இருக்கார் பெருமாள். அதை ராமாயணத்தில் பார்க்கறச்சே அந்த பதினாலாயிரம் ராட்சசால வதம் பண்ணுறார் பெருமாள். அர்த்தாதிக முகூர்த்தத்தில் அபாரணீய கோதண்டபாணி அசகாய சூரனாகவும் அனபாய சாகசனாகவும் இருந்துண்டு பதினாலாயிரம் பேரை ஒன்றரை மணி நேரத்தில் ஒரு பூண்டு கூட இல்லாத மாதிரி நாசம் பண்ணிட்டார் பெருமாள். அப்போது இவர் உடம்புல அங்கங்கே ரணங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்போது பிராட்டி தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் பார்க்குற சேவை, ஐயோ இத்தனை பேர் கொன்னுட்டாரே பெருமாள்ன்ற ஒரு தாய்மையான எண்ணம் பிராட்டிக்கு மாத்திரம்தான் இருக்கும், அது வேறு யாருக்கும் ஜெகன்மாதா. அதனால் அவளுக்கு சத்ருஹந்தாரம், ஐயோ இவ்வளோ இத்தனை பேர் கொன்னுட்டாரே அப்படின்னு பார்த்தாலாம். அப்புறம் பார்த்தா பின்னாடி இந்த தாடி கும்பல் மகர்ஷிகள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுண்டு நன்னா அன்றைக்கி அவாத்தில் திருக்கண்ணமுதோட ததியாராதனை நடக்கிறதான். மகர்ஷீனாம் சுகாவகம், மகர்ஷிகள்லாம் ரொம்ப சௌக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா இவர் சத்ருஹந்தாவாக இருந்தால் தான் மகர்ஷிகள்லாம் அங்கே சு சுகமாக இருப்பா. சரி அதனால் பரவாயில்ல அப்படின்னு பிராட்டி சந்தோஷப்பட்டாளாம். பபூவ ஹிருஷ்டா, இந்த ஸ்லோகத்திலே ரொம்ப ஆச்சரியமான ஒரு வியாக்கியானம் தனி ஸ்லோகியில் பெரியவாச்சான் பிள்ளை இது. பபூவ ஹிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே அப்படின்னு ஹிருஷ்டா பபூவன்னு இந்த கிரியாபதத்தோட நாம் அன்வயத்தை மாற்றிக்கணும். ஹிருஷ்டா சந்தோஷமாக, பபூவ ஆனாள் அப்படின்னு சம்ஸ்கிருதம் பொதுவாக தெரிஞ்சால் அந்த அன்வயத்தை அப்படி படுத்துவா. அப்போது இது சந்தோஷமாக ஆனாள் அப்படிங்கிற அர்த்தத்தை விட சுவாரஸ்யமான அர்த்தம் பபூவ உளரா உளலானாள், அவள் தன்னுடைய சத்தையே அப்போ தான் பெற்றாளாம். என்ன அர்த்தம்னா பெருமாள் தனக்கு ஆபத்து இல்லாத விஜயராகவனாக எழுந்தருளி இருக்கிற பெருமாளை பார்த்துட்டு தான் இவளுக்கு உயிரே வந்துதான். இத்தனை நேரம் வயிற்றுல கையை வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தா சீத்தை, பெருமாளுக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு. அப்போது பெருமாள் இத்தனை பேரையும் சம்ஹாரம் பண்ணிட்டு ரிஷிகளுக்கு சுகத்தை பிரதானம் பண்ணிட்டு வெற்றியோடு இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்த உடனே இவளுக்கு உயிர் வந்தது. பபூவ, அவ தன்னுடைய சத்தை பெற்றாள், தன்னுடைய இருப்பை அவ பெற்றாளாம். அப்புறம் ஹிருஷ்டா, முதல்ல உயிர் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் சந்தோஷம் துக்கம்ன்ற விஷயங்கள்லாம் வரும். முதல்ல உயிரே இல்லைன்னா எங்கேருந்து சந்தோஷப்படுறது துக்கப்படுறது? அப்போது தன்னுடைய சத்தையை பெற்றா, அதுக்கப்புறம் ஹிருஷ்டா சந்தோஷமானாள். வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜேன்னு வந்து பெருமாளை இருக்க ஆலிங்கனம் பண்ணிண்டா. ஆலிங்கனம் கட்டி பிடிச்சிண்டு பரிஷஸ்வஜே பரிதகா சஸ்வஜேன்னு நாலா பக்கமும் பெருமாளை சுற்றி சுற்றி வந்து அந்த தழும்புகளுக்கு தழும்புகளுக்கெல்லாம் காயத்துக்கெல்லாம் ஒரு மருந்தாக பிராட்டி பெருமாளை அணைச்சிண்டா அப்படிங்கிற விஷயம் இதுலேருந்து தெரியறது. இது ஒரு போஜனுடைய ஸ்லோகம் கூட இந்த இடத்துல ஞாபகம் வருது.
பெருமாளும் பிராட்டியும் எப்படி சேர்ந்து இருந்தா அப்படிங்கிற அதை பற்றி சிங்காரத்தை வர்ணிக்கக்கூடியதான ஒரு ஸ்லோகம். அது இந்த ஆழ்வார் பாசுரத்தோடு ஒத்து போகிறது. தோடுலா மலர்மங்கை தோளினை தோய்ந்ததும் அப்படிங்கிற இடத்துக்கு அந்த தோள்கள் எப்படி இருந்தது அப்படின்றத போஜன் வர்ணிக்கிறான். கிமபி கிமபி மந்தம் மந்தமாசக்தி யோகாத் அவிரளிதகபோலம் ஜல்பதோரக்கிரமேன அசிதில பரிரம்ப வியாபிருதை வியாபிருதைகைகதோஷ்ணாஹ அவிதிதகதயாமாராத்திரிரேவ வியரம்சீத். அதில் அசிதில பரிரம்ப வியாபிருதைகைக தோஷ்ணோஹோ, அந்த தோள்கள் அசிதில பரிரம்ப வியாபிருத்தமாக இருந்தது. கொஞ்சம் கூட கேப் இல்லாதபடிக்கு, கேப்புக்கு தமிழில் என்ன இந்த ஒரு இடைவெளி இல்லாத பெருமாளுடைய திருத்தோள்களும் பிராட்டியோடைய திருத்தோள்களும் வியாபிருத்தங்களாக இருந்தது. வியாபிருத்தம்னா இணைஞ்சி ஒட்டிண்டு இருந்தது. இது ரெண்டு பேரோட தோள் தானா, ரெண்டு தோள் ரெண்டு பேரோட தோள்கள் ஒட்டிண்டு இருக்கா, இல்லை ஒருத்தரோட தோளே இவ்வளோ அகன்று விரிந்ததாக இருக்காங்கிறது தெரியாதபடி ஊகிக்க முடி ஊகிக்கும்படியாக இருந்தது பெருமாளுடையும் பிராட்டியோடையும் தோள்கள் அப்படின்னு இந்த விஷயத்தை போஜன் சாய்க்கிறார் கவி. அப்போது தோடுலா மலர்மங்கை தோளினை தோய்ந்ததும் சுடர்வாளியால் நீடு மாமரம் செற்றதும். சுக்ரீவன் ஒரே சந்தேகம், பெருமாள் வாலியை சம்ஹாரம் பண்ணிடுவாரா மாட்டாரா அப்படின்னு. அப்போ உடனே அவனுக்கு விசுவாசத்தை ஏற்படுத்தி அவனுக்கு அபயப்பிரதானம் பண்ணார் பெருமாள். அதிபிருதுல பகுவிடபி கிரிதரணி விவர யுகபதுதய விவிருத்த சித்திரபுங்க வைச்சித்ரியா அப்படின்னு ரகுவீர கத்தியத்தில் தேசிகன் கொண்டாடுறார். அந்த சால விருட்சங்கள்லாம் ரொம்ப தொலை போட்டு அதை கீழே விழ வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த சால விருட்சங்கள்லாம் வாலி வந்து தன்னுடைய முதுகை சொரிஞ்சுப்பானா அது புத்துன்னு அந்த மரங்கள்லாம் கீழே விழுமா. அப்படி மீதி இருக்கக்கூடியதான சால விருட்சங்களை காமிச்சார். ஏழு சால விருட்சம். அந்த விருட்சத்தை பெருமாள் ஒரே பானத்தினால ஏழு மரத்தையும் கீழே தள்ளினார். நீடு மாமரம் செற்றதும், அந்த மரம் ஏரோ ஏதோ ஏனோதானோன்னு இருக்கக்கூடிய மரம் இல்லை, சோப்பலாங்கி மாதிரி. நீடு மாமரம் ரொம்ப நீண்டதும் மாமரம் பருத்து நல்ல. இந்த காலத்தெல்லாம் ஏதோ கூகுள்லாம் பண்ணால் தெரியறது, மோஸ்ட் வெயிட்டான ட்ரீலாம் பல ஆயிரம் டன் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் இன்றைக்கும் இருக்குது நம்ம பாரத தேசத்துலேயே. அந்த மாதிரி நீடு மாமரம் செற்றதும் நிறைமேய்த்ததும்.
பகவான் கோபாலனாக இருந்த சரித்திரத்தை நினைக்கிறாளாம். பெருமாள் பசுக்களை மேய்ச்சிண்டு போகிறதுன்றது பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சமான காரியமாக. அந்த ஆண்டாள் சொல்கிறா, இட்டமான பசுக்களை, பசுக்கள்னாலே பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்குமா. ஆனால் பசுபதின்னு வேற ஒருத்தருக்கு பேர், நம்ம பெருமாள் கோபாலன்னு பேர். காம் பாலயதீதி கோபாலகான்னு கோக்களை சம்ரக்ஷ சம்ரட்சிக்கக்கூடியவன் பெருமாள். அப்படி இந்த சரித்திரங்களெல்லாம் சொல்லிண்டு இவையே நினைந்து இந்த பகவானுடைய லீலைகளையே அனுசந்தானம் பண்ணிண்டு ஆடிப்பாடி அரங்கவோ, இது இந்த இதை இந்த இந்த லீலைகளெல்லாம் நினச்சிண்டு ஆடுறது என்ன பாடுறது என்ன, ஓ அரங்கா ரங்கா ரங்கான்னு நாம சங்கீர்த்தனம் பண்ணுறாளாம். இன்னைக்கு கூட ஸ்ரீரங்கத்தில் அந்த ஆரியபட்டாள் வாசலுக்கு அடுத்த பிராகாரம், அந்த பிராகாரத்து பேர் தெரியலடி எனக்கு. அதை கருடன் சன்னதியிலேருந்து வெளில வர வெள் கருடன் சன்னதியிலேருந்து பெருமாள் சன்னதிக்கு போகாமல் இடது பக்கமாக போய் தாயார் சன்னதிக்கு போகிற வழியில் அந்த ஒரு பிராகாரத்தில் ரங்கா ரங்கான்னு அந்த செவுத்துல கை வச்சு கத்துவா. அடி எனக்கே ஞாபகம், நானே பண்ணிருக்கேன் அந்த காரியங்கள்லாம். பண்ணால் அது எக்கோ அடிக்கும் நன்னா, அது கேட்குறதுக்கே ரொம்ப நன்னா இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட ஏதோ ஒரு வீடியோ அந்த ரங்கநாதர் கோவிலில் ஸ்ரீரங்கத்தில் பெரும் பெரு பெரியபெருமாள் சன்னதியில் ஒரு கிளி இருந்தது. அங்கே ரங்கா சொல்லுன்னு யாரோ கேட்குறா, அது ரங்கான்னு கத்துறது அந்த கிளி. இது இன்றைக்கி நாம் பார்க்குறோங்கிறதெல்லாம் நினச்சா ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. அன்னைக்கு ஆழ்வார் சொல்லியிருக்கார், வண்டின முரலும் சோலை மயிலினம் ஆளும் சோலை கொண்டல் மீதனவும் சோலை குயிலினம் கூவும் சோலை. இந்த குயில் கிளி மயில் எல்லாம் பெருமாள் திருநாமம் சொல்கிறது அப்படின்றத தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சாய்ச்சது அது சத்தியம்ன்றது இன்றைக்கி நாம் பார்த்து அதை தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இந்த பகவானுடைய லீலைகளெல்லாம் நினச்சி ஆடிப்பாடி அரங்கவோ என்றழைக்கும் தொண்டரடிப்பொடி. இந்த பக்தர்கள் இருக்காளே பெருமாளுடைய லீலைகளெல்லாம் நினச்சிட்டு ஆடுறது பாடுறதுன்னு செய்யக்கூடியதான பக்தர்களுடைய அடிப்பொடி, அவளுடைய திருவடிகள்லேருந்து இருக்கக்கூடிய தூள், இந்த பராகம்னு சொல்லுவாத அந்த தூசி, அந்த தூசியில் ஆடினோன்னாக்க ஆடனாம் பெரில், அதில் அதில் நம்மளுக்கு அந்த தூள் நம்ம மேலே பட்டுதுன்னா கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. இந்த ரொம்ப பாவனதமமாக இருக்கக்கூடிய கங்கையில் நாம் போய் எதுக்கு ஸ்நானம் பண்ணணும்? அந்த ஸ்நானத்தை காட்டிலும் இது ரொம்ப உத்கிருஷ்டம் அப்படின்னு சாய்க்கிறார் சுவாமி தேசிகன். ஸ்ரீமத் ரகசியத்ரய சாரத்தில் லோகத்திலேயே எது எதெல்லாம் பெஸ்ட் சுப்பீரியர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறார். அந்த லிஸ்ட்டில் சாஸ்திரங்கள்லேயே வசத்தியான சாஸ்திரம் வேதாந்த சாஸ்திரம். தெய்வங்களில் வசத்தியான தெய்வம் எது அப்படின்னா ஹயக்ரீவன். அப்புறம் நம்மளை பரிசுத்தம் உடனே பண்ணக்கூடியதுக்கு வசத்தியாக இருக்கிறது எதுன்னா பாகவதாள். இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு ஒன்று ஒன்று சாய்க்கிறார். ந வேதாந்தாத் சாஸ்திரம் ந மதுமதனாத் தத்துவம் அதிகம் ந தத் பக்தா தீர்த்தம் ந தத் அபிமானாத் சாத்விக பதம் அப்படின்னு ஒன்று ஒன்றையும் சாய்க்கிறச்சே ந தத் பக்தா தீர்த்தம், அவ அந்த பாகவதாள் இருக்காளே அந்த பகவானிடத்துல பக்தி செய்து செய்து கொண்டிருக்கக்கூடியதான பாகவதர்களை விட மேலான பரிசுத்தி, இவாளை காட்டிலும் பரிசுத்தி ஒன்று பண்ணும் அப்படிங்கிற வஸ்து கிடையாதான். இந்த பாகவதாள் தான் ரொம்ப பரிசுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப சுப்பீரியராக இருக்கா அப்படின்னு சாய்க்கிறார். அடுத்த பாசுரம், ஏரடர்த்ததும் ஏனமாய் நிலம் கீண்டதும் முன்னிராமனாய் மாரடர்த்ததும் மண்ணளந்ததும் சொல்லிப்பாடி வன்பொன்னிப் பேரார் போல் வரும் கண்ணநீர் கொண்டு அரங்கன் கோயில் திருமுற்றம் சேறு செய் தொண்டர் சேவடி செழுஞ்சேரன் சென்னிக்கணிவனே. பெருமாளுடைய அவதாரங்களை திருப்பி சாய்க்கிறார் இந்த பாகவதாள்லாம். என்னென்ன சரித்திரம் அப்படின்னு கேட்டாக்க, முதல்ல பெருமாள் வராகாவதாரம் முன் ஏனமாய் நிலங்கீண்டதும் பூமி பிராட்டியாரை ரட்சிக்கிறதுக்காக இந்த வராகாவதாரம் பண்ணி அந்த பூமியையே உத்தரிப்பிச்சு தன்னுடைய தம்ஷ்டிரம் அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த கோரை பல்லில் பெருமாள் பூமியை தாங்கிந்தார். அதுக்கு அடுத்தது திருவிக்கிரமாவதாரம் பண்ணி லோகம் மொத்தத்தையும் ரட்சிச்சார். ரோ லோகத்தில் தன்னுடைய பகிர்வியாப்தியை காண்பிச்சார். அடுத்தது மா ராமநாயி மாரடர்த்ததும் எதிரிகளெல்லாம் நிரசனம் பண்ணார். அது பிராட்டி விஷயம். இதுவும் மகாலட்சுமி பிராட்டியான சீதை ரட்சிக்கிறதுக்காக. ஏரடர்த்ததும் நப்பின்னை பிராட்டிக்காக ஏழு எருதுகள், அந்த எருது ஏழையும் பெருமாள் அடக்கி நப்பின்னை பிராட்டியை அடைஞ்சார் அப்படிங்கிற சரித்திரம். அப்போ இந்த பாசுரத்தில் மூணு பிராட்டிக்காக மூணு விஷயத்தை பெருமாள் பண்ணார். முதல்ல நப்பின்னை பிராட்டிக்காக ஏரடர்த்தார், அப்புறம் ஸ்ரீபூமி பிராட்டிக்காக ஏனமாய் நிலத்தை கீண்டினர், அதுக்கப்புறம் முன் இராமனாய் மாரடர்த்ததும் சீதா பிராட்டிக்காக இந்த ராவணன் அப்படிங்கிற டெரரிஸ்டை அவனுடைய கும்பல் டெரரிஸ்ட் கும்பலையும் ஒழிச்சார் அப்படிங்கிறது தெரியறது. இந்த சரித்திரத்தெல்லாம் பாகவதாள் கீர்த்தனம் பண்ணுறாளாம். இந்த சரித்திரங்களை சொல்லி பாடி இதை பாட்டுக்களாக இந்த சரித்திரங்களெல்லாம் பாடி பாடி பாசுரமாக பாடி ரங்கநாதனை நினச்சிண்டு இருக்கக்கூடிய அரங்கன் கோயில் திருமுற்றம், ரங்கநாதனுடைய திருக்கோவில் சுற்றி இருக்கக்கூடிய வெளித்தரை, அந்த தரையில் என்ன இருக்குன்னா பொன்னி பேரார் போல் வரும் வண்கண்ண நீர் கொண்டு. காவேரி இந்த ஸ்ரீரங்கத்தை சுற்றி ஓடுறது. ஸ்ரீரங்கத்துக்கு இருபுறமும் காவேரி, அர்த்தாத்து ரெண்டு பக்கமும் காவேரி ஓட நடுவில் பெருமாள் எழுந்தருளி இருக்கார். உபய காவேரி மத்தியத்தில் பெருமாள் இருக்கார். ஆனால் குலசேகர ஆழ்வார் அங்கே போய் பெருமாளை சேவிக்கிறச்சே பார்த்தாக்க இந்த கோவில் பிராகாரங்கள்லாம் ஒரே தீர்த்தமாக. என்னடா இது காவேரி அவ்வளோ பொங்கி இங்கி வந்துடுத்தா என்ன இது அப்படின்னு பார்த்தா இந்த பகவானுடைய லீலைகளை சொல்லிண்டு அதை அனுபவிச்சுண்டு பாடி ஆடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவ பக்தர்கள் தன்னுடைய பரவசத்தில் இருக்கிற அந்த பாகவத்தாள் கண்ணுலேருந்து ஆனந்த ஜலம் ஆனந்த பாஷ்பம் வருதான். பெருமாளை நினச்சிண்டு அது வந்து அனுபவிக்க வேத்தியம்னு சொல்லுவா. பெருமாளை பற்றியோ இல்லை பகவத் விஷயத்தில் ஈடுபடுறச்சே நம்ம அறியாத நமக்கு அழுக வரும். இந்த அழு அழறது அழறதுன்னா இந்த இது பைசா வேணும், கார் வேணும், வீசா வேணுன்ற அழுகை இல்லாத பெருமாள் வேணும், பெருமாள் விஷயத்தை கேட்கறச்சே நமக்கே ஒரு அனுபவம் வந்து நாம் அழுவோம், கண்ணுலேருந்து ஜலம் வரும். அது மாத்திரம் இல்லை, இந்த குரல்லாம் கத்கதமாகிறது, அதே மயிர்கூச்சல் எடுக்கிறது, இதெல்லாம் அந்தந்த பாகவதாள் அனுபவித்து அவளால் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர இது உபன்யாசத்தில் கேட்டு வர விஷயம் இல்லை. அப்படி அந்த பாகவதாள் தங்களுடைய ஆனந்த பாஷ்பத்தை விடுறச்சே அது காவேரி ஜலம் பிரவகிச்சென்று ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பிராகாரத்துக்கு வந்த மாதிரி இந்த கண்ணீர் கொண்டு சேரு செய் தொண்டர் சேவடி, இந்த பிராகாரம் சுற்றி மண் இருக்குது, அந்த மண்ணில் இந்த ஜலங்கள்லாம் விழுந்து சேராயிடுறது அந்த இடமே. அப்பேற்பட்ட சேரை தொண்டர் சேவடி செழுஞ்சேறு, இந்த பக்தர்களுடைய சிவந்த திருவடிகள்லாம் பட்டு ஏற்பட்டதான இந்த சேரை என் சென்னிக்கணிவனே, என்னோட நெத் நெத்தியில் நான் அலங்காரமாக தரிச்சிப்பேன், அதை இட்டுக்கொள்வேன் அப்படின்னு சாய்க்கிறார். போன பாசுரத்தில் என்ன சாய்ச்சார்? கங்கை நீரில் குடைந்தாடும் வேட்கை அப்படின்னு சொல்லி அந்த தொண்டரடிப்பொடி ஆடனாம் பெரில்னு அந்த பக்த அங்கிரி ரேணு பாகவதர்களுடைய அடிப்பொடி, தொண்டர் அடிப்பொடியில் தீர்த்தாமாடினா கங்கைக்கு போய் எதுக்கு ஸ்நானம் பண்ணணும், இதுவே பெரிய ஸ்நானம் அப்படின்னு சாதிச்சார். ஸ்நானம் பண்ணால் என்ன பண்ணணும்? அடுத்தது நீ தீ தீர்த்தாமாடினவா நெத்திக்கு அடுத்தது இட்டுக்கணுமோ இல்லையோ, அப்போது அதை இந்த பாசுரத்தில் சாய்க்கிறார். அதே மாதிரி இந்த காவேரி ஒரு சில மாதத்தில் ரொம்ப சின்ன வெள்ளம் மாதிரி ஓடும், ரொம்ப பிரவகிச்சுட்டுலாம் கரை புரண்டெல்லாம் ஓடாது. அந்த மாதிரி இல்லையா, வன் பொன்னி பேராறு போல் வரும். அந்த பாகவத்தால் அத்தனை பேர் இருந்து தன்னுடைய ஆனந்த பாஷ்பத்தை விட்டு அது தரையில் இவ்வளவு சேராக இருக்குன்னா எவ்வளவு பாகவதாள் அங்கே இருப்பா அப்படிங்க, தொண்டர்களுடைய திரள் அங்கே எவ்வளவு ஏராளம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும் இதிலிருந்து. அரங்கன் கோயில் திருமுற்றம், திருமுற்றம்னா இந்த கல் தரை இப்போ இருக்கே அந்த இடம் இல்லை, கல் தரை இல்லாத மணல் வெளியில் இருக்கக்கூடிய இடம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சென்னிக்கனிவனே, ராஜாவாக இருந்தவர் தன்னோட கிரீட்டத்தை எரிஞ்சிட்டு பாகவதாளுடைய இந்த ஸ்ரீபாத ரேணுவை தன்னுடைய நெற்றிக்கு சிரோபூஷணமாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டார் அப்படிங்கிறது ஆழ்வாருடைய இந்த பாசுரத்திலேருந்து தெரியறது. மேற்படி அடுத்த அனுபவம் அடுத்த உபன்யாசத்தில். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.